வணக்கம் ஆன்ம உறவுகளே, நாம் இன்றைய தாவரம் தரும் வரம் நிகழ்ச்சியில் வெப்பாலை என்ற மூலிகை தாவரத்தின் மருத்துவ பயன்களை சிறிது அறிந்து கொள்வோம். வெப்பாலை மல்லிகை மலர்களை போன்ற மணமுள்ள மலர்களை கொத்து கொத்தாக பெற்றுள்ளதால் கிரிமல்லிகை என்ற சிறப்பு பெயர் பெற்றுள்ளது. காராமணி பயிரின் வடிவத்துடன் ஒன்றோடு ஒன்று ஒட்டிய நிலையில் உள்ள இதன் காய்களை வைத்தே இச்செடியை எளிதில் அடையாளம் காணலாம். வெப்பாலை காய்களின் இணைப்பை நீக்கினால் பால் சுரக்கும். இந்த பாலினை சேகரித்து அதனுடன் சம அளவு நல்லெண்ணெய் சேர்த்து காய்ச்சி தினசரி பூசி வந்தால் சொரியாசிஸ், கரும்படை போன்ற கொடிய சரும வியாதிகள் தீரும். இம்மூலிகை வெப்பம் சம்பந்தப்பட்ட நோய்களான வெட்டைச்சூடு, வயிற்று கழிச்சல், சரும நோய்களை குணமாக்கும் தன்மையுடையது. வெப்பாலை குச்சியில் பல் துலக்கினால் பல் ஈறுகளில் இரத்தம் கசிதல், பல் சொத்தை, பல் வலி ஆகியவை நீங்கும். இன்னும் ஏராளமான மருத்துவ பயன்களை உடைய வெப்பாலை மூலிகை மலை குன்றுகளிலும் மலை அடிவாரங்களிலும் எளிதில்.